ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட Day twenty nine November தேர்டோட latest promo தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிக் பாஸ் சீசன் நைனோட ஓப்பன் நாமினேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்தோடனே அரோரா, விக்ரம், சுபிக்ஷா, கெமின்னு சொல்லி எல்லாருமே பார்வை குத்துறாங்க. நீங்கள் சுயநலத்துக்காக அடுத்தவங்களை இது பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி கெமி சூப்பராக ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அடுத்து கம்ருதீன் விக்ரம சொல்கிறாரு, Diwagar வந்துட்டு ரம்யாவை சொல்கிறாங்க. அப்புறம் சபரியுமே சொல்கிறாங்க, ரொம்ப நடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு Diwagar. அடுத்ததாக துஷார் வராரு, பிரவீன் அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. வியானா வந்து சபரியை சொல்கிறாங்க. கனி பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலானை சொல்கிறாங்க, சபரியுமே வாட்டர் மிலானை சொல்கிறாங்க. ப்ரொவோக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சுபிக்ஷா வந்துட்டு செல்ஃபிஷாக யோசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரஜன் வந்து திவாகரை சொல்லிவிட்டு, நீங்கள் ரீல்ஸ் வீடியோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க, ஆனால் வந்துட்டு நீங்கள் அதை இங்கே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, உங்களுக்கான இடமே கிடையாது, நீங்கள் அதை வெளியவே இருந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிரஜன் போட்டு உடைக்கிறாரு. என்னெல்லாம் பூகம்பம் வரப்போகுது இந்த நாமினேஷன்னாலன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.